அதான் முதல் படம் உரிமை கீதம் படத்தில் 1988. ஸோ நானும் சின்ன பையன், அவனும் சின்ன பையன். ஓகேவா? சந்தோஷமா? ஸோ ரெண்டு பேரும் விளையாடணும் அந்த படத்தில். நான் இயக்குனராக விளையாடினேன், அவர் வில்லனாக விளையாடினார். என்ன ஒரு கொடுமை என்னன்னு, நான் ரொம்ப கொடுமை பண்ணிட்டேன் அன்றைக்கி. அவருக்கு நம்ம படத்தோடு சேர்ந்து இன்னொரு படமும் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. சண்முகப்பிரியன் இயக்குனர் அவர்கள் இப்போ இல்லை, அவருடைய படம், அந்த படத்துலேயும் வாய்ப்பு கிடைச்சது. பயங்கர காய்ச்சல் அன்னைக்கு பார்த்து நடிகர் கார்த்திக் சார் டேட்டு பிடிக்கிறதே கஷ்டம். பா ஏய் இன்னைக்கு விட்டா திருப்பி பிடிக்கிறது கஷ்டம், எப்படியாவது வந்து நான் வந்து காய்ச்சலில் இருக்கேங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல, ஒரு டேப்லெட்டை போட்டு வந்துரு, சும்மா நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்க ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் அது வந்து அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படின்னா அதெல்லாம் பர்மிஷனே தர மாட்டார் அவர் உடையார் ஐயா. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை செங்கல் வைக்கிறதுலேருந்து ஃபுல் பில்டிங்கை நான் படமாக எடுத்து கொடுத்தேன், டாக்குமெண்ட்ரியாக. ஸோ அதுக்காக அவர் வந்து, என்னடா தம்பி நீ படம் பண்ணுறீங்களே, உனக்கு என்ன வேணும்? இந்த இடத்துல எனக்கு ரோடு வேணுங்க, இந்த பில்டிங் நான் படம் பண்ணுறேன், இது இன்னும் ஃபுல்லாகவே கட்டலையே, இந்த பாதி பில்டிங்கில் தான் வில்லன் ஆனந்தராஜ் வில்லன் அது சொன்ன அந்த வில்லன் சீக்வன்ஸ் எடுக்கிறதுக்கு அவர் இன்னும் ரோடு போட்டு கொடுத்தார். அங்கே கேமரா இதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு, வேனெல்லாம் போகிறதுக்கு. ஏன்னா அது அப்போல்லாம் களிமண்ணாக இருந்தது. அப்போ பாதி அப்படி ஒரு ஸ்கெலிட்டன் பில்டிங், அதில் ஸ்டெப்ஸு மட்டும் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸில் ஓடுவார். இவன் காய்ச்சலில் வந்தால் என்ன என்ன, நான் ஒரு பெரிய கிரேனை வச்சுட்டேன், ஒரு 16 மாடி நீ ஓடணும், கார்த்திக் துரத்தணும், ஒரே ஷாட்டில் எடுக்கிறேன்ட்டேன். ஆமாம் சார், நீ எனக்கு கொன்றுக்கலாம் இருக்கு அப்படின்னா. சரி பரவாயில்ல, முதல் படத்துலேயே இப்படி ஒரு தண்டனையான்ட்டு. ஆனால் ஓடினா பாரு ஆனந்தராஜ். உண்மையிலுமே 104 டிகிரி காய்ச்சலுங்க. எனக்கு வந்த மனிதாபிமானமே இல்லாத ஒரு எனக்கு அன்னைக்கு விட்டேன்னா அந்த படத்தை எடுக்க முடியாது திருப்பி. அவ்வளவு சிரமங்கள் அன்னைக்கு. ஸோ அந்த ஓட்டம் இன்னைக்கும் நிற்கல. நான் அப்போவே அழகாக இருப்பான் ரொம்ப. நம்ம இன்ஸ்டியூட்டுன்னு ஒன்றே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இந்த செல்வமணியோட கிளாஸ்மேட் அவர், செல்வமணி செய்யார் இவங்கெல்லாம் கிளாஸ்மேட். சரி வாடாப்பா அப்படின்ட்டு. ஆனால் yes done wonderful in that movie. அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு படம் உறுதிமொழியில் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம்.